தடயம் செய்திகள். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. தலைப்புச் செய்திகள். மன்னாரில் 3 பிள்ளைகளின் தந்தை தூக்கிட்டு தற்கொலை. கங்கை நீரால் ஏற்பட்டுள்ள ஆச்சரியம். ஊடக சுதந்திரத்தை ஒருபோதும் தடுக்க மாட்டேன், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பாராட்டு தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தி. கொழும்பு வாழ் மக்களுக்கான அறிவிப்பு. ACC தலைமை பொறுப்பை ஏற்றார் ஷம்மி சில்வா. மன்னாரில் கடற்தொழில் செய்து வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. 32 வயதுடைய நிரோசன் என்கின்ற 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார். உயிரிழந்தவரின் சடலம் மன்னார் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உயிரிழப்புக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கங்கை நீரில் நுண்ணுயிர்கள் எதுவும் இல்லை என்கிற தகவல் மக்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்து இனவாதத்தை தாம் ஒருபோதும் மீண்டும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் தொடர்பில் எந்த நேரத்திலும் அரசாங்கத்தை கேள்விக்கு உட்படுத்தவோ விமர்சிக்கவோ ஊடகங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்றாலும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு பாதகமான பொய்யான தகவல்களை வெளியிட வேண்டாம் எனவும் ஊடக நிறுவன பிரதானிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளதுடன் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை எனவும் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பாராட்டு தெரிவித்துள்ளார். கடந்த வாரத்தில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரடியாகச் சென்று கள நிலவரங்களை ஆராய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாட்டை அவர் வரவேற்றுள்ளார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இன்று முதல் லங்கா சதோச விற்பனை நிலையங்கள் ஊடாக நாட்டு அரிசி மற்றும் தேங்காய்களை கொள்வனவு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் அமைந்துள்ள சதோச விற்பனை நிலையங்களுக்கு நேற்று அரிசி மற்றும் தேங்காய் விநியோகம் செய்யப்பட்டதாக அதன் தலைவர் சமிந்த பெரேரா தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு வாடிக்கையாளருக்கு 5 கிலோ நாட்டு அரிசி மற்றும் 3 தேங்காய்களை ஒரே நேரத்தில் வழங்க லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் தலைவர் ஷம்மி சில்வா ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவராக உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆசிய கிரிக்கெட்டின் முக்கிய நேரத்தில் ஷம்மி சில்வா தலைமை பொறுப்பை ஏற்கின்றார். அவர் அடிமட்ட வீரர்களின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிப்பார் எனவும் வளர்ந்து வரும் கிரிக்கெட் நாடுகளை உலக அரங்கில் சிறந்து விளங்க ஆதரிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் ஷம்மி சில்வாவின் நியமனத்திற்கு ACC வாழ்த்து தெரிவிக்கிறது எனவும் ஆசிய கிரிக்கெட் பேரவை தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.